KADAVUL ARUL TV அனைவருக்கும் என் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நம்ம பேச போயிருப்பது எண்களும் எதிர்காலமும், அஸ்ட்ரோ நியூமராலஜி. இது வெறும் நியூமராலஜி அல்ல, ஜோதிடம் கலந்த எண்ணியல். இப்போ ஜோதிடம் கலந்த எண்ணியல் அப்படின்னா, ஒருவர் வந்து ஒன்றாம் தேதியோ பத்தாம் தேதியோ பத்தொம்போதாம் தேதியோ இருபத்தெட்டாம் தேதி பிறந்திருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அப்படி பிறப்பவர்கள் சூரியனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள், அந்த எண் ஒன்றை சேர்ந்தவர்கள். அது பிறவி எண்ணோ அவருடைய தேதி மாத வருடத்தை கூட்டின வரக்கூடிய விதி எண்களோ எண் ஒன்றில் வந்தால் சூரியனுடைய ஆதிக்கத்தை சேர்ந்தவர்கள். சூரியனுடைய ஆதிக்கத்தில் சேர்ந்தவர்கள் வந்து சூரியன் வந்து ஜாதகத்தில் பலமுடையவராக உங்களுக்கு யோகாதிபதியாக நல்ல இடத்தில் இடம்பெற வேண்டும் என்பதை கட்டத்தில் நாம் கணிக்க வேண்டும். இப்போ எண் ஒன்றில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சூரியன் யாருக்கு நல்லவராக வருவார் என்று நாம் பார்த்தால் ஜாதகத்தில் நான்கு லக்னங்களுக்கு மட்டுமே நல்லவராக வருவார். இப்போ பனிரெண்டு கட்டம் நமக்கு இருக்குது. பனிரெண்டு கட்டங்களுமே மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு நேரத்தை ஒரு நாளை பன்னெண்டு கட்டங்களுக்கு பயிர்நிட்டால் ஒரு லக்கணம் ரெண்டு மணி நேரம் செல்லும். அப்போ நீங்கள் பிறக்கும் நேரத்தில் உதயவானத்தில் சூரியனுடைய நேரத்தை கொண்டு அவருடைய பிறந்த நேரத்தை கொண்டு எந்த ஊரில் பிறக்கிறார் என்பதை கொண்டு அந்த ஆசிரன் என்று சொல்லக்கூடிய லக்னத்தை கணிக்கின்ற பொழுது மேச லக்கணமாகவோ சிம்ம லக்கணமாகவோ தனுசு லக்கணமாகவோ விருட்ச லக்கணமாகவோ வர வேண்டும். இவர்களுக்குத்தான் இந்த சூரியன் நல்லவர். இவர்களுக்கு எண் ஒன்னோ ஒன்று ஒன்றின் துவக்கத்தில் வரக்கூடிய எண்களில் பிறந்து பேரொன்ன விரை விதி எண்ணாக வந்து இந்த சூரியன் ஜாதகத்தில் இந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் ஜாதகத்தில் பலவீனம் இல்லாமல் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நட்பாகவோ அமைந்து பல யோகங்களோடு இருந்தால் இவர்களுக்கு எண் ஒன்று கண்டிப்பாக இயங்கும். அப்படிப்பட்டவர்கள் ஒன்றை தேர்வு செய்த பிறகு சூரியனுடைய பலத்தை கொண்டு தேர்வு செய்த பிறகு இந்த ஒன்று என்றால் ஒன்றிலிருந்து நூற்றி எட்டு வரை ஒன்பது டிஜிட்டல்கள் பன்னெண்டு டிஜிட்டல்கள் மொத்தம் இருக்கின்றன. பன்னெண்டு விதமான ஒன்று வந்து இருக்கின்றது. ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தெட்டு, முப்பத்தேழு, நாற்பத்தாறு, அறுபத்தி நாலு, எழுபத்தி மூணு, நூறு, இந்த மாதிரி வந்து தொண்ணூற்றி ஒன்பது, நூற்றி இந்த மாதிரி எண்களில் வந்து நூற்றி எட்டு எண்கள் வரை நம்ம போகின்ற பொழுது ஒன்றிலிருந்து பன்னிரெண்டு டிஜிட்டலாக ஒவ்வொரு எண்களும் பிரிக்கப்படும். அப்படி பிரிக்கப்படுகின்ற பொழுது சூரியனுக்கு உச்சத்துக்கு நிகரான பலனை தரக்கூடிய எண்கள் வந்து ஒன்று எழுபத்தி மூணாம் நம்பர், அதற்கு அடுத்து முப்பத்தி ஏழாம் நம்பர் ஆகும். ஆட்சிக்கு நிகராக பலன் தரக்கூடிய நம்பர் வந்து இருபத்தெட்டு, அதற்கு முப்பத்தி ஏழும் நன்மை தரக்கூடிய நம்பராக இருக்கும். நட்பு எண்ணாக இருக்கக்கூடியவைகள் நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, நூறு.
இது போன்ற எண்கள் வந்து நட்பு எண்களாக செயல்படும். இந்த ஆறு எண்களுக்குள் தான் ஒன்றாம் நம்பரில் பிறந்து சூரியன் பலம் பெற்றால் அவர்கள் தன்னுடைய பெயரையோ நிறுவனத்தையோ அமைத்து கொள்ள வேண்டும். இதில் சொல்லப்படாத மீத எண்களில் வைத்து கொண்டால் சூரியன் சரியாக இயங்காது. அவர்களுக்கு அதிர்ஷ்ட எண்களாக இருந்த போதிலும் அந்த எண்கள் சூரியனுக்கு பகை நீச்சம் பலவீனமாக வரக்கூடிய எண்கள், மீத இதில் சொல்லப்படாத எண்கள். அதனால் கரெக்டாக ஜாதகத்தை கொண்டு தேர்வு செய்து எண் ஒன்றில் எந்த எண் என்பதை அமைத்து அதில் ஆண் பெண் செயல்பட்டால் அவருடைய வாழ்க்கை வளமாக அமையும். இப்பொழுது எண் இரண்டு. இப்போ எண் இரண்டு என்பது என்னுடைய அதிபதி வந்து சந்திரன் ஆவார். இந்த சந்திரன் வந்து யாருக்கெல்லாம் நல்லவராக வருவார் என்று பார்த்தால் கடகலக்கணம், விருச்சக லக்கணம், மீன லக்கணம் இதில் பிறந்திருக்க வேண்டும். இதில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இவர் வந்து நன்மையுடையவராக வருவார். துலா லக்கணத்துக்கும் மிதுன லக்கணத்துக்கும் மத்தியமமான பலனை செய்யக்கூடியவராக வருவார். ஆக இந்த லக்கணங்களில் பிறந்தவர்களுக்கு நாம் சந்திரன் ஜாதகத்தில் பலமுடையவராக இருக்க வேண்டும். இந்த ரெண்டாம் நம்பரில் ரெண்டோ பதினொன்னோ இருபத்தி ஒம்போதில் பிறப்பவர்கள் வந்து இருபதாம் தேதியில் பிறப்பவர்கள் வந்து சந்திரன் ஜாதகத்தில் நாம் சொல்லப்பட்ட லக்னங்களுக்கு ஒன்றாக வந்து ஜாதகத்தில் ஆட்சியோ உச்சமோ நட்போ சுபவர்க்கமோ அமைந்தார்தான் இந்த சந்திரன் உங்களுக்கு நன்மை உடையவராக செயல்படுவார். அப்படிப்பட்ட சந்திரனாக உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வைக்க வேண்டிய எண் வந்து ரெண்டு பதினொன்று முப்பத்தி எட்டு. இதில் வைத்தால் உச்சத்துக்கு நிகரான பலன் ஏற்படும். இருபத்தொன்பதாம் நம்பர் வந்து ஆட்சிக்கு நிகரான பலனை தரும். மற்றும் நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழாம் நம்பர், நூற்றி ஓராம் நம்பர், அறுபத்தி ஐந்தாம் நம்பர் இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் உங்களுக்கு நட்புக்கு நிகரான பலன்களை செயல்படுத்தும். இதில் சொல்லப்பட மீத நம்பர்கள் வந்து அனுகூலமான நண்பர்கள் இல்லை, அவற்றை நீங்கள் தேர்வு செய்வதை விட்டுவிட வேண்டும். இப்பொழுது எண் மூன்று. இப்போ எண் மூன்று என்பது மூணாம் தேதியில் பிறந்தவர்களோ, பன்னெண்டாம் தேதியில் பிறந்தவர்களோ, இருபத்தோராம் தேதியில் பிறந்தவர்களோ, முப்பதாம் தேதியில் பிறந்தவர்களுக்கோ பிறவி எண்ணோ அவருடைய மற்ற கூட்டுத்தொகைகளின் விதி எண்ணோ மூன்றாக வரலாம். இந்த மூன்றாக வருவது இதற்கு அதிபதி வந்து குரு பகவான் ஆவார். நவ கிரகங்களில் குரு பகவான் ஆவார். இந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் நல்லவராக வருவார், எங்கே இருந்தால் நன்மை என்பதை நாம் இப்போது பார்ப்போம். இப்பொழுது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சக லக்கணம் இவற்றிற்கெல்லாம் குரு பகவான் வந்து நன்மையை தரக்கூடியவர். இந்த லக்கணங்களில் ஒன்றாக பிறந்து பிறக்கும் காலத்தில் இந்த குரு பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோ நட்பாகவோ அல்லது திரிகோணங்களிலோ இவர் இடம்பெற்றிருந்தால் கண்டிப்பாக அவர்கள் குரு பலம் பெற்றவர்களே. நீச்சம், பகை, அஸ்தங்கம், பலவீனங்களாக அந்த கிரகங்கள் இருக்கக்கூடாது. அப்படி அந்த குரு இருந்தால் உங்களுக்கு மூணாம் தேதியில் பிறந்தாலும் குரு நன்மையான பலனை செய்யாது. மூணாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இந்த லக்னத்தை சேர்ந்து குரு நல்ல இடத்தில் இருந்தால்தான் அவர் உங்களுக்கு நன்மை உள்ளவராக வருவார். அப்படி நன்மை உள்ளவராக வருவார் என்று தேர்வு செய்த பிறகு நீங்கள் அமைக்க வேண்டிய எண் வந்து என்ன என்றால் முப்பதாம் நம்பர் உச்சத்துக்கு நிகரான பலனை உங்களுக்கு தரும்.
அதற்கு அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு நிகரான பலன் வந்து நாற்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ஆறு இவைகளெல்லாம் ஆட்சிக்கு நிகரான பலன்களை வந்து தரும். இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றாம் நம்பர் வந்து மத்தியமான நம்பர் இருபத்தி ஒன்று, நூற்றி ரெண்டு இந்த எண்கள் எல்லாம் உங்களுக்கு நட்புக்கு நிகரான பலன்களை தரும். இதில் சொல்லப்படாத இதர எண்கள் குருவே உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகமாக வந்தாலும் நீங்கள் அந்த மீத எண்களில் அமைத்துக் கொள்ளக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்பொழுது எண் நான்கு. எண் நான்கு வந்து ராகு பகவானாக அமைகிறார். இந்த ராகு பகவானுடைய எண் தான் நாலாம் எண். இந்த ராகு வந்து உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கிறார் என்பதை வைத்தே முடிவு செய்ய வேண்டும். இவருக்கு சொந்த வீடு இல்லாததால் நாம் லக்னத்துக்கு முக்கிய கிரகமாக இவரை எடுக்க முடியாது. அதே சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் இந்த ராகு எங்கே இருந்தால் நன்மை என்று இருக்கிறது. உபஜய வீடுகள் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திலோ ஆறாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ பதினோராம் இடத்தில் இருந்தால் வலுப்பெற்றவரே. அது அல்லாது நாலாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அஞ்சாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்திலோ இருந்தாரே ஆனால் அவருக்கு இந்த கேந்திர திரிகோணங்கள் இருக்கின்ற பொழுது திரிகோணாதிபதியோ கேந்திராதிபதியோ ஜாதகப்படி தொடர்பு கொண்டாலும் அந்த ராகு யோகத்தை தருவார். இந்த மாதிரி நம்ம ராகுவை தீர்மானம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி ராகு யோகம் செய்யக்கூடியவர் என்று தீர்மானித்து விட்டால் எண் நாலில் பிறந்தவர்கள், அந்த ராகு பகவானை பலமாக பெற்றவர்கள், ஜாதகப்படி பலமாக பெற்றவர்கள் அமைக்க வேண்டிய எண் வந்து இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒன்று. இது மிகவும் அனுகூலமான எண்களாகும். அதற்கடுத்து அறுபத்தி ரெண்டில் தொழில் நிறுவனம் மட்டுமே வரும். அந்த தொழில் நிறுவனம் வந்து ராகுக்கு உச்சத்துக்கு நிகரான பலன்களை அவர் வந்து தரக்கூடியவராக வருவார். அந்த மாதிரி எண்களில் வந்து பெயரில் அமைக்க முடியாது, தொழிலில் நாம் வந்து அமைத்துக் கொள்ளலாம். ஐம்பத்தி எட்டும் நூற்றி மூணும் தொழிலுக்கு மிக உகந்த எண்களாக வரும். இதிலும் நாம் அமைத்துக் கொள்ள முடியும். அதனால் உங்களுக்கு பெயர் என்பது இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்று, ஐம்பத்தி எட்டில் அமைத்து கொண்டால் நன்மை. நிறுவனங்களை வந்து அறுபத்தி ஏழு, நூற்றி மூணு இது மாதிரி எண்களில் வந்து நாம் அமைத்து கொண்டால் சிறந்த ஒன்றாக இருக்கும். ஆக இந்த ராகுவை மட்டும் ஜாதகத்தில் பலம் பார்த்து நமக்கு அனுகூலமாக இருந்தால் அந்த அதிர்ஷ்ட எண்ணை தேர்வு செய்து நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். இப்பொழுது எண் ஐந்து. எண் ஐந்துக்குண்டான கிரகம் வந்து புத பகவான் ஆவார். புத பகவான் வந்து மிகவும் முக்கியமானவர். இந்த எண் ஐந்து என்பது ஐந்தாம் தேதியில் பிறந்தவர்கள், பதினாலாம் தேதியில் பிறந்தவர்கள், இருபத்தி மூணாம் தேதியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த எண் ஐந்து இயங்கும். இந்த எண் ஐந்து என்பது புதனுக்குரிய எண். இந்த புதன் யாருக்கெல்லாம் ஜாதகத்தின் நல்லவராக அமைவார் என்று நாம் பார்த்தோமேயானால் மகரம் கும்பம் லக்னங்களுக்கும் துலாம் ரிஷப லக்னங்களுக்கும் அவர் முதன்மையான யோக கிரகமாக வருவார். கன்னி மிதுனம் இது அவருடைய வீடுகளாகவே இருக்கின்றன. லக்னாதிபதியாகவோ ராசியாதிபதியாகவோ வருவார். இதுவும் நன்மையானவரே. இப்படிப்பட்ட புதன் ஜாதகத்தில் திரிகோணங்களிலோ கேந்திரங்களிலோ இடம்பெற்றிருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ரெண்டு, அஞ்சு, ஒன்பது, பதினோராம் இடங்களில் அமர்ந்தாலும் நன்மையான பலன்களை தருவார். அப்படி அமைந்த புதனுக்கு வந்து பீக் நம்பராக இருக்கக்கூடியது நம்பர் ஐம்பது. ஐம்பதில் பெயரோ நிறுவனம் அமைத்துக் கொண்டால் மிகவும் சிறப்பு.
பதினாலு நாற்பத்தி ஒன்று இந்த நம்பர்களில் வந்து உங்களுக்கு இருபத்தி மூணு இந்த நம்பர்கள் வந்து பதினாலு நாற்பத்தி ஒன்பது ஆட்சிக்கு நிகரான பலன்களாகும். இருபத்தி மூணு ஐம்பத்தொம்போது எழுபத்தி ஏழு எண்பத்தாறு எல்லாம் நட்புக்கு நிகரான பலனாக இயங்கும். இப்படிப்பட்ட நிலையில் புதனை ஜாதகத்தில் வலுப்பெற்றிருக்கிறவர்களுக்கு இந்த எண்களுக்குள் பெயரோ நிறுவனமோ அமைத்து கொண்டால் மிகவும் உத்தமமாக இருக்கும். கல்விக்கும் தொழிலுக்கும் புதன் அதிபதி ஆவார். ஆனால் ஒருவருடைய பெயர், நிறுவனம் இதற்கு வந்து மிகவும் புதன் முக்கியமான ஒன்றாக திகழ்கின்றார். இந்த இந்த புதன் எல்லா கிரகங்களோடையும் இணைந்து போகக்கூடிய ஒரு கிரகம். அதனால் இந்த புதனை பலமுடையவர்களுக்கு புதனின் ஆதிக்கத்தில் அமைந்து கொண்டால் வாழ்க்கையில் மிகவும் வளமுடையவர்களாக இருப்பார்கள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்பொழுது எண் ஆறு. எண் ஆறு என்பது சுக்கிர பகவானுக்கு உரியது. இந்த எண் ஆறு என்பது பதினைந்தாம் தேதியில் பிறந்தவர்கள் மற்றும் இருபத்தி நாலாம் தேதியில் பிறந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஆறாம் தேதியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் அந்த சுக்கிரன் அனு அனுகூலமுடையவராக வருவார். இந்த சுக்கிரன் அனுகூலமுடையவர்கள் வரும்போது எந்த லக்கணத்தில் பிறந்தால் சுக்கிரன் நல்லவராக வருவார் அப்படி நாம் பார்க்கின்ற பொழுது மகரம் கும்பம் லக்கணங்களுக்கு முதன்மையும், கன்னி மிதுன லக்கணங்களுக்கு இரண்டாவதும், ரிஷபம் துலா லக்கணங்களுக்கு மூன்றாவதாகவும் நன்மையுடையவராக வருவார். இப்படிப்பட்ட சுக்கிரன் மறையாமல், நீச்சம் பெறாமல், அஸ்தங்கமாகாமல், பலவீனமாகாமல் இருக்க வேண்டும். குறிப்பாக திரிகோணங்களில் இருப்பது மற்றும் யோக கிரகங்களோடு தொடர்பு கொண்டிருப்பது, நீச்சம் பெறாமல் இருப்பது, பகை இல்லாமல் இருப்பது, இவையெல்லாம் வந்து மிகவும் நன்மையான ஒன்றாகும். அப்படிப்பட்டவர்கள் சுக்கிரன் பலம் பொருந்தியவர்களே. சுக்கிரன் பலம் பொருந்தியவர்களுக்கு இருபத்தி நாலு அறுபது தொண்ணூற்றி ஆறு இவையெல்லாம் உச்சத்துக்கு நிகரான பலன்களை தரும். பதினைந்தாம் நம்பர் ஆட்சிக்கு நிகரான பலன்களை தரும். எண்பத்தி ஏழு நட்புக்கு நிகரான பலன்களை தரும். ஆனால் உங்கள் பெயர்களை வந்து பெரும்பாலும் ஐம்பத்தி ஒன்றையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் வந்து நட்புக்கு நிகரான பலன்களை தரும். ஆக பெயரை வந்து பதினைந்து இருபத்தி நாலு ஐம்பத்தொன்னில் அமைப்பதும், தொழில் நிறுவனங்களை வந்து நாம் பார்க்கின்ற பொழுது எண்பத்தி ஏழு அறுபது தொண்ணூற்றி ஆறில் அமைப்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். அவர்கள் கலைக்கு மிகவும் முக்கியமான கிரகம் சுக்கிரன். ஆனால் அப்படிப்பட்ட சுக்கிரன் ஒரு வாழ்க்கையில் மிகவும் சிறப்பாக ஒருவர் பேர் புகழ் சிறப் சிறப்பித்து திகழ வேண்டும் என்றால் அந்த சுக்கிரன் ஜாதகத்திலே பலம் பெற்று இந்த எண்ணே பிறப்பு தேதி விதி எண்ணாக வந்து அவர் அனுகூலமுடையவராக இந்த லக்னங்களாக வந்தால் இந்த எண்களில் உங்கள் பெயரை நிறுவனங்கள் படைப்புகளை அமைத்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெற்று பேர் புகழுடன் திகழ்வீர்கள். எண் ஏழு. எண் ஏழுக்குரிய அதிபதி வந்து கேது பகவான் ஆவார். இந்த கேது பகவான் எப்படின்னா ராகுக்கு சொல்லப்பட்டது போல சொந்த வீடுகள் இல்லை. எந்த இடங்களில் இருக்கிறாரோ அதற்கு தகுந்த மாதிரி பலனை தருவார். அப்படிங்கும்போது உபஜய வீடுகளில் இருப்பதே மிகவும் நன்மை. உபஜய வீடுகள் என்பது மூணு ஆறு பத்து பதினோராம் வீடுகளாகும். இந்த இடத்தில் கேது இருந்தால் உங்கள் ஜாதகப்படி நன்மையே. அத்துடன் கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய நாலு ஏழு பத்தில் இருந்தால் திரிகோணாதிபதிகளுடைய தொடர்புகளும், ஒன்று அஞ்சு ஒன்பது என்று சொல்லக்கூடிய திரிகோணங்கள் இருக்கிற போது கேந்திராதிபதி தொடர்புகளும் பெற்றிருந்தால் மிகவும் நன்மை. ஒன்று உபஜய வீடுகளில் இருந்தால் நன்மை, திரிகோண கேந்திரங்கள் இருக்கிற போது இதற்கு தொடர்புடைய கிரகங்களோடு சம்பந்தப்பட்டால் நன்மை. அப்படிப்பட்டு ஜாதகத்தில் அமைந்து ஏழாம் தேதியோ மற்றும் பதினாறாம் தேதியோ இருபத்தஞ்சாம் தேதியோ பிறந்தவர்களுக்கு கேது அனுகூலமுடையவர்களாக இருந்தால் அவர்கள் கேதுவின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்களே. அவர்களுக்கு மிகவும் நட்பு எண்கள் என்று சொல்வது மிகவும் என்ன என்றால் ஏழு, நாற்பத்தி மூணு, எழுபத்தி ஒன்பது, நூற்றி ஆறு ஆகும். உச்சத்துக்கு நிகரான எண் எழுபது ஆகும். தொழில் நிறுவனங்களை எழுபத்தெட்டு எழுபது நூற்றி ஆறில் அமைத்துக் கொண்டால், எழுபத்தி ஒம்பது எழுபது நூற்றி ஆறில் தொழில் நிறுவனங்களை அமைத்துக் கொண்டால் மிகவும் நன்மை. ஏழு நாற்பத்தி மூணு நன்மை தரக்கூடிய நம்பராகவும் இருக்கும். அதே சமயத்தில் முப்பத்தி நாலாம் நம்பர் வந்து பெரிய பாதிப்புகள் இல்லை, மத்தியமமாக இருக்கும். அதன் மாதிரி நம்ம பார்த்து நம்ம இந்த எண்களில் அமைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது எண் எட்டு. எண் எட்டு சனீஸ்வரருடைய எண்ணாக திகழ்கின்றன. கிங் மேக்கர் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரருடைய எண் தான் எண் எட்டு. வலிமை வாய்ந்த எட்டு. எட்டை எல்லோரும் பயப்படுகிறார்கள். எட்டாம் தேதியில் பிறந்தாலோ, எட்டாம் எண்ணை அதிர்ஷ்டமாக கொண்டார்களோ, எட்டில் ஒன்று ஒரு நிறுவனம் இருந்தாலோ சொல்பவர்களும் சரி கேட்பவர்களும் சரி ஒரு பயமுறுத்தலாக இருக்கும். அப்படி அல்ல. சனீஸ்வரர் யாருக்கு நல்லவராக வருவார் என்று முதலில் தீர்மானம் செய்துவிட்டால் அந்த எட்டு தான் அதிர்ஷ்ட எண். ஆனால் எட்டு எட்டா உங்கள் வாழ்வை பிரிச்சுக்கோ, எந்த எட்டிலே நீ இருக்கா தெரிஞ்சுக்கோன்னு வந்து ரஜினிகாந்த் வந்து பில் ஒரு படத்தில் பாடலாக பாடுவார். அதனால் வந்து அந்த எண் எட்டு என்பது சிறப்பு. எல்லா எண்களும் எழுதுகின்ற பொழுது இறங்கு முகமாக இறங்கும். எண் ஒட்டு எட்டு மட்டும்தான் ஏர்முகமாக செல்லும். ஏர்முகமாக எழுதக்கூடிய எண் வந்து எட்டாகும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அஷ்ட லட்சுமியும் குடிகொள்ளக்கூடிய எண் எட்டாகும். இந்த சனீஸ்வரர் யாருக்கு நல்லவராக வருகிறார் ஜாதகப்படி என்று பார்த்தால், ரிஷபம் துலாலங்களுக்கு முதன்மையான ராஜயோக கிரகம், மிதுனம் கன்னியா லக்னங்களுக்கு அடுத்த யோக கிரகம், மகரம் கும்ப லக்னங்களுக்கு சொந்த வீட்டுக்கு ஓனராக வருவார், அவர்களுக்கு மூன்றாவது. இவர்களுக்கு இந்த லக்னங்களுக்குள் பிறந்து சனி வந்து உபஜய வீடுகளில் இருந்தால் நன்மை. உபஜய வீடுகள் என்பது மூணு ஆறு பத்து பதினொன்று. அல்லது கேந்திரங்களில் இருந்தாலும் இரண்டாவது நன்மையை தருவார். திரிகோணங்களில் இருந்தால் மூன்றாவது நன்மையை தருவார். ஆக யோகாதிபதியாக வருகின்ற பொழுது கேந்திரத்தில் இருக்கிற போது முதன்மையான பலனும், உபஜய வீடுகளில் இருக்கிற போது இரண்டாவது பலனும், திரிகோணங்களில் இருக்கிறது மூன்றாவது பலனையும் கண்டிப்பாக தருவார். அதனால் நிச்சயமாக எண் எட்டு வந்து உங்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். இந்த எண் எட்டு கண்டிப்பாக அனுகூலம் பெற்ற சனீஸ்வரருக்கு அது அதிர்ஷ்ட எண்ணாக மாறும். உங்களுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸில் கூட போட சொல்வது எட்டு. எட்டு அந்த காலத்தில் வேண்டாம் என்பார்கள். எட்டு அதிர்ஷ்டம் வந்தால் எட்டைத்தான் நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஆக எட்டாம் எண் அதிர்ஷ்டம் என்ன வருவது மிகவும் ரேர். அப்படி அந்த ஜாதகத்தில் வலுப்பெற்றிருந்தால் அந்த எட்டே உங்களுக்கு சிறப்பாக இயங்கும் என்பதில் எந்தவித மாற்றமில்லை. அந்த அதிர்ஷ்ட எண்ணாகிய சனீஸ்வரரே உங்களுக்கு அனுகிரகம் புரியக்கூடிய எண் எட்டாகும். அப்படி எட்டில் வர்றபோது எந்த எட்டில் உங்கள் பெயர் நிறுவனம் அமைக்க வேண்டும் என்று இருக்கிறது அல்லவா? இருபத்தி ஆறு என்பது ஆட்சிக்கு நிகரான எண். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு உச்சத்துக்கு நிகரான எண்.
அப்போ ஒரு தொழில் நிறுவனத்தை அறுபத்தி ரெண்டிலும் பெயரை இருபத்தாறிலும் அமைத்துக் கொள்ளலாம். அது அல்லாது முப்பத்தைந்து எழுபத்தி ஒன்று நூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு எல்லாம் நட்புக்கு நிகரான எண்களாகும். ஆக இந்த எண்களுக்குள் தான் சனீஸ்வர யோகாதிபதியாக வருகின்ற பொழுது உங்கள் பெயரோ நிறுவனமோ அமைக்க வேண்டும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொண்டு அமைத்துக் கொள்ள வேண்டும். இது சொல்லப்படாத இதர எண்களை அமைக்கக்கூடாது என்பதை தெரிவித்துக் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ எண்களிலே கடைசியாக வருவது எண் ஒன்பது. எண் ஒன்பதின் அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் ஆவார். எண் ஒன்பதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் யாருக்கெல்லாம் நல்லவராக வருவார்? இப்போ எண் ஒன்பதில் பிறப்பது மற்றும் பதினெட்டாம் தேதியில் பிறப்பது, இருபத்தி ஏழாம் தேதியில் பிறப்பவர்கள் எல்லாம் பிறவி எண் விதி எண்ணை கொண்டவர்கள் எல்லாம் எண் ஒன்பதின் ஆதிக்கத்துக்குரியவர்கள். இந்த ஒன்பதாம் என்னுடைய அதிதேவதை யாரு? அதிகிரகம் லார்டு யாரு? செவ்வாய். இந்த செவ்வாய் யாருக்கு யோகாதிபதியாக வருவார்? கடகலக்கணம் சிம்ம லக்கணங்களுக்கு பிரதான ராஜயோக கிரகமாக வருவார். அதற்கு அடுத்தபடியாக தனுசு லக்கணம் மீன லக்கணத்துக்கு அடுத்த யோக கிரகமாக வருவார். மேசம் விருச்சிகங்களுக்கு அவரே அதிபதியாக மூன்றாவதாக வருவார். இப்பொழுது கடகம் சிம்மம் லக்கணங்களுக்கும் தனுசு மீன லக்கணங்களுக்கும் அவர் வந்து கேந்திரத்து கேந்திரங்களில் இருந்தால் முதன்மை, உபஜய வீடுகளாகிய மூணாறு பத்து பதினொன்று இருந்தால் ரெண்டாவது, திரிகோணங்களில் இருந்தால் மூன்றாவது நிலை. அதே சமயத்தில் லக்னாதிபதியாக வருகின்றது உபஜய வீடுகளில் இருந்தால் முதன்மை, கேந்திரங்களில் இருந்தால் இரண்டாவது நிலை, திரிகோணங்களில் இருக்கிறது மூன்றாவது நிலையாகும். ஆக இப்படிப்பட்டவர்கள் ஒன்பதில் பிறந்தவர்கள் மிகவும் சாதனையாளர்களாக இருப்பார்கள். இந்த எண் ஒன்பதுக்கு மிகவும் நட்பு எண்ணாக வருவது உங்களுக்கு நாற்பத்தைந்தாகும். ஆட்சி எண்ணாக வருவது ஒன்பது எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்று நூற்றி எட்டு. இந்த எண்களில் ஒரு நிறுவனம் அமைந்தால் மிகவும் சிறப்பு. அதுபோக தொண்ணூறாம் நம்பர் மிகவும் பீக் நம்பராக இருக்கும். ஆக ஒன்பது எழுபத்தி ரெண்டு எண்பத்தொன்று நூற்றி எட்டு தொண்ணூறு எல்லாம் ஆட்சி உச்சத்துக்கு நிகரான எண்களாக அமைந்து இதிலே உங்களுடைய பெயர் நிறுவனங்கள் அமைந்தால் மிகவும் நன்மை. நாற்பத்தைந்தாயிரம் நட்பு எண்ணாக அமைந்தால் அதுவும் உங்கள் வாழ்க்கையில் வளம் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது எண்ணியல் இருக்கவர்கள் ஏதோ ஒரு பிறப்பு தேதியை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு இதுதான் பிறவி எண், விதி எண், இதில் தான் நீங்கள் பெயர் அமைக்க வேண்டும் என்று எண்ணியலை சேர்ந்தவர்கள் சொல்கின்றார்கள். அது வந்து பொதுவான விதி. எண்ணியலில் பிறந்தவர்களுக்கு தினமும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் முதல் நாள் பன்னிரெண்டு மணியிலிருந்து மறுநாள் பன்னிரெண்டு மணி வரை ஆங்கில கணக்குப்படி ஒரு நாளில் ஒன்பது எண்களுமே இயங்கும். ஒன்று டு ஒன்பது எண்களும் இயங்கும். நீங்களுடைய பிற உங்களுடைய பிறவி எண், விதி எண் எந்த எண்ணாக வேண்டுமானாலும் அமையலாம். அந்த எண்ணே அந்த எண்ணுக்குண்டான கிரகம் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால்தான் நீங்கள் அந்த எண்ணில் அமைக்க வேண்டும். இல்லையேல் நீங்கள் பிறந்தது பிறந்த விதி எண் வேற எண்ணாக இருந்தாலும் நீங்கள் வேற ஒரு எண்ணில் அமைத்துக் கொள்ளலாம். இப்போ ஒன்பதாம் நம்பரில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் நம்பரே அதிர்ஷ்ட நம்பராக வரும், ஆறாம் நம்பரே அதிர்ஷ்ட நம்பராக வரும். ஆனால் அதே சமயத்தில் ஒன்றாம் நம்பர்களில் பிறந்தவர்களுக்கு மூணாம் நம்பரும் வரலாம், ஆறாம் நம்பரும் வரலாம், எந்த நம்பர் வேண்டுமானாலும் வரலாம். அது கிரகத்தை பொறுத்தது. உங்களுடைய லக்னம் தான் ஜாதகத்தில் முக்கியம். அந்த அசுரன் என்ற லக்னத்துக்கு யோகாதிபதிகளாக வரக்கூடியவர்கள் எண்களுக்கு அதிபர்கள். இவர்கள் கட்டத்தில் எங்கே இருக்கிறார்கள் என்பதை நாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அப்படி ஆராய்ச்சி செய்த பிறகு இதுதான் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் என்பதை ஜாதக ரீதியில் தேர்வு செய்ய வேண்டும். ஜாதக ரீதியில் தேர்வு செய்வதற்கு பிறவி எண், விதியெண் ஒரு வகை ஆய்வு, ஜாதகம் முக்கியமான ஆய்வு, கிரக பலம், யாருக்கு எந்த கிரகம் வலுத்து இருக்கிறது, எப்படி அது இயங்கும் என்பது மூன்றாவது நிலை. இந்த மூன்று நிலைகளை சீர்தூக்கி பார்த்து அதிர்ஷ்ட கிரகங்களை தேர்வு செய்து அந்த எண்களை ஒன்று டு ஒன்பது வரை நீங்கள் ஒன்றோ ரெண்டோ மூணோ நாலோ அஞ்சோ ஆறோ ஏழோ எட்டோ ஒன்று தேர்வு செய்த பிறகு ஏதோ ஒரு கூட்டுத்தொகையில் நீங்கள் பெயர் நிறுவனங்களை அமைக்கக்கூடாது. நான் சொன்னபடி ஆட்சி எண்கள், உச்ச எண்கள், நட்பு எண்களில் அமைத்தால்தான் ஒரு கிரகம் ஆட்சியாக இருந்தால் என்ன செய்யும், உச்சமாக இருந்தால் என்ன செய்யும், நட்பாக இருந்தால் என்ன செய்யும் ஜாதகத்தில் உள்ளது. அதுபோல் எண்களும் இயங்கும். உதாரணமாக சச்சின் டெண்டுல்கர் அவருடைய ஜாதகப்படி பார்த்தால் புதன் நீச்சம், ரிஷப லக்கணம். ஆனால் அவர் வைத்திருக்க பெயர் பார்த்தீங்கன்னா ஐம்பதில் இருக்கு, புதனுடைய உச்ச எண்ணில் இருக்கு. கிரக நீச்சம், அதை மாற்ற முடியாது. ஆனால் எண்களை மாற்றலாம். உச்ச எண்ணில் அவருடைய பெயர். விளையாட்டு கிரகம் புதன். உங்களுக்கு தெரியும் சச்சின் டெண்டுல்கரை பற்றி. அவர் வந்து அந்த விளையாட்டிலே மிக நிபுணராக இருப்பதற்கு காரணம் அவருடைய பெயர், அந்த ஜாதகம், புதனின் ஆதிக்கமே. இது ஒரு விஷயம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு பொதுவாக ஒன்பது எண்களில் நடு மையத்தில் இருப்பது புதனாகும், ஐந்தாம் எண். அப்படி ஜாதகம் இல்லாதவர்களுக்கு திரிகோண கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்னோ சூரியனுடைய எண்களிலேயோ அல்லது ஐந்தாம் எண்ணாய புதனுடைய எண்களிலேயோ குருவுடைய எண்களிலேயோ அல்லது குறிப்பாக எண்களில் வந்து அதாவது நியூமராலஜியில் எழுத்துக்கள் இல்லாத எண் ஒன்பது, இந்த நாலு எண்களுக்குள் ஒருவருக்கு பெயரை நிறுவனங்களை அமைத்துக் கொள்ளலாம். இது ஜாதகம் இல்லாதவர்களுக்கு. அதாவது சூரியனுடைய ஆதிக்கமாகிய ஒன்று, கல்விக்கு முக்கிய கிரகமாகிய புதனாகிய ஐந்து ரெண்டு, மூன்றாவது ஒன் மூன்றாம் எண் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், நாலாவது ஒன்பதாம் எண். ஆக ஒன்று அஞ்சு மூணு ஒன்பதில் ஜாதகம் இல்லாதவர்களுக்கு ஒரு எண்களை தேர்வு செய்து அந்த எண்களிலேயே ஆட்சி எண், உச்ச எண், நட்பு எண்களில் ஒருவருடைய ஆணோ பெண்ணோ பெயரையோ நிறுவனத்தை அமைத்தால் அவர்கள் இந்த பூ உலகில் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது கூறி இந்த வாய்ப்பு தந்தமைக்கு கடவுளர் நேயர்களுக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.